அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து நம்ம 5 சம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி சம்ஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ புதுசாக பார்க்குறாங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்குரிய சம்ஸ் என்ன அப்படின்னா, ஏறு வரிசையில் எழுதுக 3/4, 1/2, 5/8ன்னு ஒரு பின்ன நம்பர் கொடுத்துருக்காங்க. சரியா? இதை வந்து நம்ம டைரெக்டாகவும் போடலாம். 3ஐ வந்து 4ஆல் டிவைட் பண்ணி ஆன்சர் எழுதியும் போடலாம். இல்லை எல்சிஎம் மெத்தடும் போடலாம். நமக்கு வந்து எல்சிஎம் மெத்தட் தான் பெட்டர். ஏன்னா பெரிய நம்பர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நம்பராக டிவைட் பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், எல்சிஎம் மெத்தடே போயிடலாம். ஃபஸ்ட் பாருங்கள், 4, 2, 8. இதுக்கு எல்சிஎம் எடுத்து என்ன கிடைக்கும்? 2வால் போடலாமா? 1 2 2 are 4, 1 2 is 2, 4 2 are 8. Again 2வால் போடுங்க. 1 2 is 2 1, 2 2 are 4. Again 2வால் போடுங்க. 1 1 1ன்னு கிடைக்கும். அப்போ 2 2 are 4, 4 2 are 8. சரியா? அடுத்து பாருங்கள், இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு எல்சிஎம் வந்து என்ன கிடச்சிச்சு? 8ன்னு கிடச்சிச்சா? அப்போ ஃபஸ்ட் நம்பர் பாருங்கள், 3/4ன்னு இருக்கா? 3/4 அப்படின்னா இதுக்கு எல்சிஎம் போட்டால் என்ன கிடைக்கும்? 2வால் போட்டால் என்ன கிடைக்கும்? ஏன்னா 4 2 are 8, LCM வந்து 8 தானே. அப்போ மேலே 2வால் மல்டிப்ளை பண்ணால் 6ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 1/2க்கு போடுங்க. 1/2னா கீழே 2 இருக்குது, அதோட எதை மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு 8 கிடைக்கும்? 4. அப்போ இங்கேயும் 4. அப்போ 1 4 is 4 divide by 8. ஓகேவா? அதே மாதிரி அடுத்த நம்பர் வந்து 5/8ன்னு இருக்குது. 5/8க்கு போட்டால் ஆல்ரெடி 8 தான் நம்மளுக்கு எல்சிஎம். அப்போ 1ஆல் சேம் நம்பரால் டிவைட் பண்ணி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 1 5 is 5 divide by 8. அப்போ ஆன்சர் பாருங்கள், 6/8, 5/8, 4/8. இப்போ இவங்க கேட்டிருக்கிறது வந்து ஸ்மாலஸ்ட் நம்பர்லேருந்து தான் போக சொல்லியிருக்காங்க. இதில் எது நம்மளுக்கு ஸ்மாலஸ்ட் நம்பராக இருக்குது? இதுதான் ஃபஸ்ட் ஒன் தான். 1/2 வந்து ஸ்மாலஸ்ட் நம்பர். அடுத்து எது ஸ்மாலஸ்ட் நம்பர்? இது 2. அப்போ இது 3. ஆப்ஷனில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இதனோட ஆன்சரோட ஒரிஜினல் ஆன்சர் என்னவோ அதை தான் எழுதணும். அப்போ 1/2 தானே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. அப்போ 1/2, செகண்ட் வந்து 5/8, தேர்டு வந்து 3/4. அப்போ A is the correct answer. Okay, கவனிங்க. இந்த சம்மில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, T20 மட்டைப்பந்து போட்டியில் ராசு 50 பந்துகளை எதிர்கொண்டு 10 முறை 6 ஓட்டங்களை எடுத்தார். மொத்த பந்து எத்தனை? 10 முறை. 10 பந்துகள் எதிர்கொண்டு 10 முறையில் 6 ஓட்டங்களை எடுத்தார். அவர் எதிர்கொண்ட பந்துகளில் ஒரு பந்தை சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கும் போது அதில் அவர் 6 ஓட்டங்கள் எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. அவங்க கேட்குறது வந்து எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ நம்மளுக்கு டோட்டல் பாலோட வேல்யூ என்ன? 50. சரியா? அவங்க அடித்தது எவ்வளோ அடிச்சிருக்காங்க? 6. 10 முறை 6 ஓட்டங்களை எடுத்திருக்காங்க. அப்போ 10 முறை எத்தனை 6 ஓட்டங்களை வந்து எத்தனை முறை எடுத்திருக்காங்க? 10 முறை 6 ஓட்டங்களை எடுத்திருக்காங்க. சரியா? 6 ஓட்டங்களை வந்து 10 முறை எடுத்திருக்காங்க. 6 ஓட்டங்களை 10 முறை எடுத்திருக்காங்க. அப்போ இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 40ன்னு கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு அடிக்காமல் 6 ஓட்டங்கள் எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு, அதாவது எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. சரியா? எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது வந்து எடுக்காமல் இருப்பதற்கு தானே கேட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ பால் இருக்குது? 40. 40 பை மொத்த பால் எத்தனை? 50. அப்போ இதுவும் கட் ஆயிரும். மீதி என்ன இருக்குது? 4/5. அப்போ எது கரெக்டான ஆன்சர் நம்மளுக்கு? 4/5. B is the கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இந்த சம் கவனிங்க. ஒரு குழுவில் 100 பேர் உள்ளனர். அவர்களின் உயரங்களின் கூட்டு சராசரி என்ன கொடுத்துருக்காங்க? 163.8 சென்டிமீட்டர் மற்றும் மாறுபாட்டு கெழு வந்து 3.2 எனில் அவர்களுடைய உயரங்களின் திட்ட விலக்கத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரியா? திட்ட விலக்கத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் என்ன பண்ணுறது அப்படின்னா, மொத்தம் வந்து குழு எத்தனை பேர்? 100 பேர். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உயரங்களின் கூட்டு சராசரி கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மாறுபாட்டு கெழு கொடுத்துருக்காங்க. அடுத்து திட்ட விலக்கம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ மாறுபாட்டு கெழு அப்படின்னா அதுக்குரிய ஃபார்முலா என்ன? இது வந்து 10th standard. மாறுபாட்டு கெழு அப்படின்னா அதுக்குரிய ஃபார்முலா என்னது நம்மளுக்கு? Sigma by X bar into 100. ஓகேவா? அவங்க வந்து மாறுபாட்டு கெழு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3.2ன்னு கொடுத்துட்டாங்க. சரியா? ஈக்குவல் டு அவங்க என்ன கேட்குறாங்க? திட்ட விலக்கம். திட்ட விலக்கம்னா என்னது? சிக்மான்னு அர்த்தம். திட்ட விலக்கம்னா என்னது? சிக்மான்னு அர்த்தம். அப்போ இதுதான் தெரியாது, அப்படி வச்சுக்கலாம். எக்ஸ் பார் கூட்டு சராசரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 163.8ன்னு கொடுத்துருக்காங்க இன்ட்டு 100. ஓகேவா? அடுத்து பாருங்க. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? சிக்மா தான் தேவை. ஓகேவா? அப்போ இந்த சிக்மா ஈக்குவல் டு இந்த நம்பர் இங்கிட்டு போகும்போது என்ன வரும்? 3.2 into 16.63 163.8 divide by 100ன்னு வரும். ஓகேவா? அப்போ அடிச்சு கொடுங்க. இதில் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 521416ன்னு கிடைக்கும். 52416ன்னு கிடைக்கும். டிவைட் பை 100ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஏற்கனவே மேலே வந்து 2 டிஜிட்டு, கீழே வந்து எத்தனை ஜீரோ இருக்குது? 2 டிஜிட், இன்னும் 2 ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ நம்மளுக்கு பாயிண்ட் வந்து எப்படி நகண்டு போகும் அப்படின்னா நம்மளுக்கு 1 2 3 4, அப்போ 5.2 இங்கனக்குள்ள வரும். சரியா? கவனிங்க எப்படி பாயிண்ட் வைக்கிறதுன்னு. மேலே ஆல்ரெடி 2 பாயிண்ட் இருக்குது, கீழே 100ஆல் டிவைட் பண்ணுறதுனால இன்னும் 2 பாயிண்ட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தள்ளி போகணும். அப்போ 5 பாயிண்ட் இங்கே பாருங்கள், 1 2 3 4 இந்த இடத்துல வரும் நம்மளுக்கு பாயிண்ட் 5.24ன்னு வரும். அடுத்து 16 தேவை கிடையாது. ஏன்னா 5 5க்கு மேலே போனால் தான் நம்ம பக்கத்து டிஜிட்டோட 1 ஆட் பண்ணுவோம். இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. அப்போ ஃபஸ்ட்டு 2 டிஜிட் மட்டும் எடுத்தால் போதும். அப்போ எது கரெக்டான ஆன்சர்? சி is the கரெக்டான ஆன்சர். ஓகே, ஃபோர்த்து சம் கவனிங்க. ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள் எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து 8th standard some. சரியா? ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 24, 36. அப்போ ரீனாவோடது 24, உஷாவோடது எவ்வளவு? 36. ஓகே, இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது வந்து 8 ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொல்லி கொடுத்தாங்க. முன்பு அப்படின்னா சப்ராக்ட் பண்ணணும், பின்பு அப்படின்னா ஆட் பண்ணணும். இப்போ இந்த இதோட இதை சப்ராக்ட் பண்ணுங்கள். 24 மைனஸ் 8 சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 16ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 36லேருந்து 8 சப்ராக்ட் பண்ணுங்கள். 36 மைனஸ் 8 என்ன கிடைக்கும்? 28. சரியா? அவங்க கேட்குறது என்ன கேட்டிருக்காங்க? விகிதம் தான் கேட்டிருக்காங்க. சரி, என்ன கேட்டிருக்காங்க? விகிதம் கேட்டிருக்காங்க. யாரோட விகிதம் கேட்டிருக்காங்க பாருங்க. உஷா மற்றும் ரீனாவின் வயது. அப்போ உஷாவோட வயது தானே 28. சரியா? அடுத்து இதோட வயது வந்து 16. அப்போ அடிச்சு கொடுங்க. 4ஆல் அடிக்கலாமா? 7 நாங்க 28, 4 நாங்க 16. அப்போ எது கரெக்டான ஆன்சர்? ஏ is the கரெக்டான ஆன்சர். கவனிங்க, இது அஞ்சாவது சம்மு. இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? சிம்பிளிஃபிகேஷன். இதை வந்து சிம்பிளாக சுருக்கி ஆன்சர் என்னன்னு சொல்லி நம்ம கொண்டு வரணும். இப்போ கொடுத்துருக்க சம்மை நல்லா கவனிங்க. 3 power 3 whole power minus 2ன்னு கொடுத்துருக்காங்க. இன்ட்டு 2 ஸ்கொயர் ஹோல் பவர் மைனஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், 2 power 4 whole power minus 2 into 3 power minus 4 into 4 power minus 2. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, மேலே இருக்க பவரை முதல்ல பாருங்கள், அதுலேருந்து கொண்டு வரும். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறத மட்டும் சிம்பிளிஃபை பண்ணணும். மேலே இருக்கிறத மட்டும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 3 2 ஜா 6 மைனஸ் 6ன்னு வருமா? இன்ட்டு 2, மேலே பாருங்கள், 2 இன்ட்டு மைனஸ் 3 இருக்கா? அப்போ மைனஸ் 6ன்னு கிடைக்கும். கீழே என்ன இருக்குது? 2. இதை ரெண்டு பிரித்து மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 4 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 8ன்னு கிடைக்கும். ஓகே, இன்ட்டு 3 பவர் மைனஸ் 4ன்னு கிடைக்கும். இங்கே நம்பரை பாருங்கள், 4 பவர் மைனஸ் 2ன்னு இருக்குது. அப்போ 4ஐ பிரித்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2 ஸ்கொயர்டுன்னு கிடைக்கும். ஹோல் பவர் மைனஸ் 2ன்னு கிடைக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 3 power minus 6 into 2 power minus 6 divided by 2 power minus 8 into 3 power minus 4 into இதை மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 2 பவர் மைனஸ் 4ன்னு கிடைக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு லைக் டேர்ம், அதாவது ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பேஸ் எல்லாம் மேலே கொண்டு போயிடலாம், கீழே இருக்கிறத மேலே கொண்டு போயிடலாம். இப்போ 3 பவர் மைனஸ் 6 இருக்கா? அப்போ 3 பவர் மைனஸ் 6 கீழே இருக்க 3 பவர் வந்து மேலே போகும்போது என்னவாகும்? ப்ளஸ்ஸாக மாறும். 3 பவர் 4ன்னு மாறும். ஓகே, அடுத்து என்ன இருக்குது? இன்ட்டு 2 பவர் மைனஸ் 6ன்னு இருக்கா? இன்ட்டு கீழே இருக்கிறது மேலே போகும்போது இன்ட்டு 2 பவர் ப்ளஸ் 8ன்னு மாறும். அதே மாதிரி இங்கே இருக்க 2 பவர் மைனஸ் 4 மேலே போகும்போது 2 பவர் மைனஸ் 4ன்னு மாறும், ப்ளஸ் 4ன்னு மாறும். ஏன்னா கீழே இருக்க மைனஸ் வந்து மேலே போகும்போது நம்மளுக்கு ப்ளஸ் 4ன்னு மாறும். சரியா? அடுத்து பாருங்கள், இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். 3 பவர் பேஸ் வந்து ஒரே தான் இருந்துச்சு அப்படின்னா, அடிமானம் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பவரை வந்து என்ன செய்யலாம்? ஆட் பண்ணிக்கலாம். அப்போ minus 6 plus 4 into 2 power minus 6 plus 8 plus 4ன்னு கிடைக்கும். ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். 3 பவர் மைனஸ் 2 இன்ட்டு 2 பவர் 8 6 8 4 12, 12 6 கழிச்சா 6ன்னு கிடைக்கும். அப்போ இதனோட ஆன்சர் எப்படி வருது? இது வந்து 3 பவர் மைனஸ் 2ன்னு இருக்குது. அப்போ மேலே போனால் தான் நம்மளுக்கு மைனஸ், அப்போ கீழே கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆயிரும். ஆன்சர் என்ன? 2 பவர் 6 டிவைட் பை 3 ஸ்கொயர்டுன்னு கிடைக்கும். ஓகே, இப்போ கவனிங்க, இப்போ நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கொண்டு வர போகிறோம். இப்போ 2 பவர் 6ஆ, 2 பவர் 6 டிவைட் பை 3 ஸ்கொயர்டுன்னு கிடைக்கும். அப்போ 2 பவர் 6ங்கும் போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? 2 பவர் 6க்கு வந்து 2வை வந்து 6 டைம் போடணும்னு அர்த்தம். அப்போ 2 6 டைம் போட்டால் என்ன கிடைக்கும்? 64ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 3 ஸ்கொயர், 3 ஸ்கொயரை போட்டால் என்ன கிடைக்கும்? டிவைட் பை 9ன்னு கிடைக்கும். ஓகே, இப்போ சிம்பிளிஃபை பண்ணுங்கள். சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இதை வந்து முதல்ல டிவைட் பண்ணால் தான் ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ 64ஐ 9ஆல் டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? ஏழு ஒம்பதா 63, மீதம் 1. அப்போ இதை வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் எழுதுங்க. மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் எழுத நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? 7 7 1 பை 9ன்னு கிடைக்கும். அப்போ எந்த answer correct? C is the correct answer. Thank you.